எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு கும்பராசிக்காரங்க என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிற நபர்கள் கிடையாது. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் தடவை யோசிப்பாங்க. ஒரு லட்சம் தடவை யோசிச்சதுக்கு பிறகுதான் அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற டிசிஷனுக்கே வருவாங்க. அதனால் அவர்களுக்கு இது வந்து அவர்களுக்கான வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிடையாது. அதாவது நிறைய பேர் தான் யார் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணாமையே இருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமான சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது இப்போ வந்து ஒரு கத்தி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு கத்தி இருக்குது அப்படின்னா அந்த கத்தி அப்படின்னு துரு பிடிச்சி போயிருக்கு அப்படின்னா அந்த கத்தியால் வெட்ட முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எப்பொழுது அந்த கத்தி வந்து பட்டை தீட்டப்பட்டு விட்டதோ அப்போ வந்து அந்த கத்தி அப்படிங்கிறது வந்து லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கட் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அவங்க ரியலைஸ் பண்ணணும். அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி ஒரு லட்சம் தடவை யோசிப்பாங்க. ஆனால் அப்படி வந்து எல்லாருமே இருப்பாங்களா, எல்லாருமே தன்னை வந்து பட்டை தீட்டி கொண்டவர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதற்கு வந்து பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த சார்ட், அவங்களுடைய சுற்றுச்சூழல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிற சொல்லலாம். சரி, இப்பொழுது நான் இந்த இடத்துல சொல்ல வர்றது பட்டை தீட்டப்படாத கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஜாதகத்தில் சனி அப்படின்னு பலகீனமாக இருந்தது அப்படின்னா இந்த வருஷம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எதற்காக அப்படின்னா வேலை இல்லாமல், வேலையில் வந்து சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஜென்ம சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அதுவும் மறுபடியும் சொல்கிறேன், குறி அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு பலகீனமாக இருக்கணும். இதே வந்து மாறாக சனி அப்படின்னு அவங்களோட பிறப்பு ஜாதகத்தில் பலமாக இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம், ஆட்சி உச்சம் அப்படின்னு பெற்றிருந்தால் அவங்க வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான முயற்சி வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தான் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான முயற்சி வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது இப்போ வந்து பட்டை தீட்டப்பட்ட கத்தி அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், இன்னும் நல்லா ஷார்ப்பாக ஆகிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு அப்படிங்கிற வாக்கு தனம் குடும்பம் அப்படிங்கிற இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு. அப்போ ராகு அப்படிங்கிறது இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குனால கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கமிட் பண்ணால் அந்த அந்த காரியத்தை உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். அதனால் அதுக்காக ரொம்ப மனது மன வருத்தப்படுவீங்க. குடும்பத்தோடு இருக்கிற சூழ்நிலை ரொம்ப குறைவாகவே இருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைனா வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படி ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்துங்க. ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அவங்களுடைய ஜாதகம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் மற்றவர்களை பற்றியும் புரிந்து வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்கே உண்டான ஒரு இயல்பு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு இருப்பார். அப்போ குரு பார்வை அப்படின்னு ஏழாம் பாவத்துக்கு கிடைக்கும். அப்போ கல்யாண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கல்யாணம் அப்படின்னு முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொன்னால் வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படின்னு சொன்னால் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு அப்படின்னு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கொஞ்சம் வந்து கவனமாக, கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. குறிப்பாக உங்கள் ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸையும் நிறைய விரயத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். நீங்கள் வந்து கலை சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படி விஷயம் இருக்கும். நிறைய சேலஞ்சஸ் அப்படி விஷயம் இருக்கும், நான் இருக்காதுன்னு நான் சொல்லலாம். ஆனால் அந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது உங்களை வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத மாதிரி புரிஞ்சுக்குங்க. சில பேருக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு, அரசு மூலம் ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு மூலம் நன்மை அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசாங்க வேலை அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு நபராக இருப்பீங்க. எப்பொழுதுமே இந்த கும்பராசி அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் மைண்ட் செட் அப்படின்னு உடைய ஒரு ராசின்னு சொல்லலாம். பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் அடுத்த கட்ட லெவலுக்கு வரதுக்கான சான்சஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது. யாரையும் நம்பி நான் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. எல்லாத்தையுமே நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நீங்களாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உடைய ஒரு ஜாதகர்கள். உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபர் அப்படிங்கிறது அமைவது அப்படி சற்று கடினம். நீங்கள் எப்படின்னா எல்லாருக்காகவும் வேலை செய்வீங்க, எல்லாருக்காகவும் உழைப்பீங்க, எல்லாருக்காகவும் மன வருத்தம் அப்படின்னு நீங்கள் படுவீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் உங்களை பற்றி மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நபர் நமக்கு ஒன்றும் பெரிய விஷயத்தை வந்து சொல்ல போகிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து கும்பராசிக்காரங்க. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் கும்பராசியாக இருந்து நீங்கள் வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்பர் ஃப்ளோர் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சி வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் உயரத்தில் இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு நபராக தர அதாவது தரைத்தளத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து உங்களோட ப்ரொஃபஷனுக்கு கண்டிப்பாக அது வந்து ஃபேவராக இருக்காது. அப்படிங்கிறதுனால ஒரு அப்பர் ஃப்ளோரில் இருக்கிறதுக்கான முயற்சி வந்து நீங்கள் செய்யுங்க. அதே போல் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்கிறதுக்கும் வந்து கூச்சப்படவே மாட்டீங்க. அதனால் வந்து உங்கள் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வரவே வராது. அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நபரை தவிர நீங்கள் போய் ஒருத்தருக்கு கீழே போய் கை கட்டி வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அப்போ வந்து பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொடங்கலாம். சில சேலஞ்சஸ் அப்படிங்கிற விஷயம் கட்டாயம் இருக்கும். ஆனால் அந்த சேலஞ்சஸ் தான் உங்களை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் நிலம் வாங்குவதற்கோ வீடு வாங்குவதற்கோ நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்கள் பேரில் வந்து நிலமோ வீடோ சொத்தோ வாங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபேவராக இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி, இந்த நடக்கக்கூடிய தசாநாதனும் நடக்கக்கூடிய புத்திநாதனும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சிம்மத்திலேயோ துலாத்திலேயோ அல்லது தனுசுலையோ இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் இந்த தசாபுத்தி அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ மேஷத்துலையோ அல்லது விருச்சகத்திலையோ இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக உங்களோட ஜாதகத்தில் இப்போ ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடந்துட்டு இருந்து அந்த ராகுவோ கேதுவோ மேஷத்துலையோ அல்லது விருச்சகத்திலையோ இருந்தாங்கன்னா மட்டும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான காலகட்டமாக இருக்கும். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த புத்தி அப்படின்னு எத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? இப்போ கும்பராசியில் வந்து நீங்கள் பிறந்துட்டீங்க. கும்பராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிமையை வந்து விரும்பக்கூடிய ஒரு ராசி. எப்பொழுதுமே ஒரு கூட்டத்தோடு இருக்கிறத விட நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரு கும்பலில் இருக்கீங்கன்னா அந்த கும்பல்ல இருந்து விலகி தனியாக வரதுக்குள்ள முயற்சி வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தனியாக இருந்தாலே உங்களை பற்றி நிறைய விஷயத்த வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்க சொல்லலாம். சனி அப்படின்னு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய இடத்த வளர்ப்பாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய இடத்த வந்து வளர்ப்பாரு. சனி அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்த தான் பலகீனப்படுத்துவார். அப்போது இந்த வருஷம் சனி அப்படின்னு உங்கள் ராசியின் மேலேயே இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால உங்களை வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வருவதற்குண்டான முயற்சி வந்து சனி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான முயற்சி தான் இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு செயலை வந்து நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணணும். அப்படி இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் நினச்ச கோல் அப்படிங்கிறத ரீச் பண்ண முடிஞ்சிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படி விஷயம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் எந்த விதமான பெரிய ஒரு ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அந்த ரிஸ்க் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கறதுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அதே போல் உடன்பிறப்புகளோட சில மனஸ்தாபங்கள் அப்படி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்கள் வார்த்தையை மட்டும் சரியாக பிரயோகப்படுத்துங்க. உங்கள் வார்த்தையை மட்டும் சரியாக பிரயோகப்படுத்திங்கன்னா கட்டாயம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க. நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.